Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஸ்ரீசக்கரத்தில் திரிவாலயத்திற்கும் நாற்பத்தி மூன்று கோணங்களுக்கும் நடுவில் உள்ள இடைவெளிக்கு ஏதாவது வர்ணம் சொல்லியிருக்கா என்று பெரியவா வித்வான்களை பார்த்து கேட்டதையும் அதற்கு பெரியவாளே சொல்லிய பதிலையும் தெரிந்து கொள்ளலாம். இது மகா பெரியவாளின் பக்தரான அப்பைய குப்புசாமி என்பவர் தான் அனுபவித்த மகா பெரியவா மகிமையை சொல்வதை இன்று தெரிந்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு நாள் ஸ்ரீ பெரியவாளை காஞ்சியில் தரிசித்த போது பகவத் பாதால் இயற்றிய சௌந்தரியலகரியை அதற்கான பல சமஸ்கிருத உரைகளுடன் இந்தி, தமிழ், ஆங்கில பொருள் விளக்கம் மற்றும் அதன் பிரயோகம் இவைகளுடன் எந்திரம் முதலான தகவல்களுடன் பிரச்சுரிக்க வேண்டும். இப்போதுதான் நீ ரிட்டையர் ஆயிட்டியே, இதை பண்ணேன். மாம்பழத்தில் இதுக்கு முன்னால கணேசன் கோ போட்ட இது மாதிரியான புஸ்தகம் இப்போ கிடைக்கலையாம் என்று சொன்னா மகா பெரியவா. எப்போதோ எதை பற்றியோ வந்த புத்தகம் இப்போது கிடைக்கவில்லையே என்ற ஸ்ரீ பெரியவாளின் அக்கறை ஒரு மடாதிபதிக்கான அருட்பணியில் மகானுடைய ஸ்ரத்தை அதில் தெரிந்தது. எனக்கு இதை செய்ய சமஸ்கிருத ஞானம் இல்லையே என்று அவர் தயங்கினார். உனக்கு இருக்கிற ஞானம் போதும், திருச்சிராப்பள்ளியில நிறைய பண்டிதர்கள் இருக்கா, அவளை கேட்டுக்கோ என்று பெரிய பொறுப்பிற்கு அருட்கட்டளையிட்டு அனுப்பிவிட்ட பெரியவா. இரண்டு ஆண்டுகள் திரு குப்புசாமி முயன்று பல நூல் நிலையங்களுக்கு கடிதம் எழுதி சௌந்தரியலகரியின் உரைகளின் பிரதியை பெற்றும் பல சமஸ்கிருத வித்வான்களின் உதவியோடும் ஒரு வழியாக ஸ்லோகங்கள் அதன் கீழ் இந்தி, தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிபெயர்ப்பு என ஒரு விதமாக முடித்தார். பின் புத்தகத்தில் போட வேண்டிய படங்களை பற்றி ஸ்ரீ பெரியவாளிடம் உத்தரவு கேட்க காஞ்சி சென்றார். காமாட்சி, மீனாட்சி, அகிலாண்டேஸ்வரி, லலிதா திரிபுர சுந்தரி, ஆதிசங்கரர், ஸ்ரீசக்கர படமும் மந்திர சாஸ்திரங்களிலே சொல்லியிருக்கிற மாதிரி இருக்கணும். ஸ்ரீசக்கரம் இவைகளை போடலாம். லலிதாம்பிகை படமும் ஸ்ரீ சக்கர படமும் மந்திர சாஸ்திரங்களிலே சொல்லியிருக்கிற மாதிரி இருக்கணும். ஸ்ரீசக்கரம் ஸ்ரீவித்யை புஸ்தகங்களிலே சொல்லியிருக்கிற வர்ணங்களோட வரையணும் என்று கூறி அவைகளை யார் யாரிடம் விவரமாக தெரிந்து கொள்ளலாம் என்று அவர்களின் பெயர், முகவரி முதற்கொண்டு ஸ்ரீ பெரியவா விளக்கிய விதம் இவருக்கு மலைப்பாக இருந்தது. புத்தகத்தின் நடுவே போடப்படும் படங்களுக்காக இத்தனை முக்கியத்துவத்தை கொடுத்து ஸ்ரீ பெரியவா விவரித்தது, அதை யார் யாரிடம் கேட்டு தெரிய வேண்டும் என்று பெயர் விலாசத்துடன் கூறிய விதம் ஸ்ரீ பெரியவா இது போன்ற விஷயங்களில் நாமும் காட்ட வேண்டிய ஸ்ரத்தையை புகட்டுவதாக அவர் உணர்ந்தார்.
என்னை பெரியவா சோதிக்க கூடாது. உண்மையிலேயே இத்தனை பெரிய காரியத்தை நான் எப்படி பெரியவா அபிப்பிராயப்படி முடிப்பேனோ தெரியல என்று பெரியவாளிடம் தன் பயத்தை தெரிவித்தார். அதற்கு பெரியவா, பயப்படாமல் போ, இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ளே புஸ்தகங்களை பார்த்து ஸ்ரீசக்கரம், லலிதாம்பிகைக்கான அம்சங்கள், வர்ணங்கள் எல்லாத்தையும் ஒருத்தரை எழுதச் சொல்றேன். அம்பாள் உனக்கு அனுகிரகம் செய்வாள். எந்த சந்தேகம் வந்தாலும் இங்கே வா என்று தெம்பூட்டி அனுப்பினார். திருச்சிக்கு திரும்பிய குப்புசாமி அங்கே ஸ்ரீ வித்யா பற்றிய விஷயங்களை அறிந்த ஸ்ரீ ராதாகிருஷ்ண சாஸ்திரிகளிடம் ஸ்ரீ பெரியவாளின் ஆக்ஞையை விவரித்து உதவிடுமாறு கேட்டுக்கொண்டார். சாஸ்திரிகள் அவருக்கு தெரிந்த ஓர் ஓவியரிடம் வரைய கொடுக்கலாம் என்று ஆலோசனை சொன்னார். நடுவே ஸ்ரீ மகா பெரியவா தன் வாக்கின்படி சென்னையில் இருந்த ஸ்ரீ வித்யா மந்திர சாஸ்திர நிபுணரிடமிருந்து லலிதா திரிபுர சுந்தரி, ஸ்ரீ சக்கரம் ஆகியவைகளின் படங்கள், அவற்றை எப்படி வரைய வேண்டும், படங்களில் என்னென்ன வர்ணங்கள் எந்தெந்த பாகங்களில் வர வேண்டும் போன்ற விவரங்களை இவருக்கு கிடைக்கும்படி அனுப்பி வைத்தார். இந்த விவரங்களுடன் குப்புசாமி ராதாகிருஷ்ண சாஸ்திரிகளுடன் அந்த வயதான ஓவியரை சந்தித்தார். நான் வரையறதை ஒரு வருஷ காலமா விட்டுட்டேன். இருந்தாலும் ஸ்ரீ பெரியவா சொன்னாங்கிறதால என்னால் முடிஞ்ச வரைக்கும் படங்களை வரைஞ்சு தர்றேன். ஒரு மாதமாகும். பத்து நாளுக்குள்ள ஒரு மாடல் ஸ்கெட்ச் போட்டு தருகிறேன். அவைகளை பெரியவாளிடம் காட்டி அவர் சரின்னு பெரியவா சொன்ன பிறகு செய்து முடிப்பேன் என்று சொன்னார். பத்து நாட்கள் கழிந்தன. ஓவியர் திரிபுர சுந்தரி படம் வரைந்து கண்ணை மட்டும் திறக்காமல் பெரிய அட்டையில் வரைந்திருந்தார். ஸ்ரீ சக்கரத்தையும் சாஸ்திரப்படி வரைந்து கொடுத்திருந்தார். ஸ்ரீ பெரியவா சரி என்று சொன்னதும் திரிபுர சுந்தரி அம்மனின் கண்களை வரைந்து திறப்பதாக சொன்னார். மறுதினம் இந்த இரண்டு படங்களையும் எடுத்துக்கொண்டு அவர் காஞ்சி சென்றார். அப்போது அங்கு வேத பரிபாலன சபையின் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அதில் வேத பண்டிதர்கள் தர்க்கம் செய்து சில சந்தேகங்களுக்கு விவாதித்து விடை காண்பார்கள். ஸ்ரீ பெரியவாள் எனும் ஞானமூர்த்தி எதுவும் அறியாதவர் போல அந்த தர்க்கங்களை கேட்பதும் ஒன்றுமறியாமல் சந்தேகம் சந்தேகமாக கேட்டுவிட்டு பின் சபைக்கு பல அர்த்தங்களையும் அரிய தர்மங்களையும் உபதேசித்து அனுகிரகம் புரிவார். பக்தர் ஸ்ரீ சக்கரத்தின் படத்தை கொண்டு போன நேரம் இந்த சதஸ் என்னும் வித்வான்களின் விவாதம் நடக்கும் சமயமாக அமைத்து கொண்டது ஸ்ரீ பெரியவாளின் நாடகமே.
மாதா திரிபுர சுந்தரியின் படம் நன்றாக வந்துள்ளதாகவும் கண்ணை திறக்கலாம் என்றும் பெரியவா உத்தரவு அருளினார். பின் ஸ்ரீசக்கர படத்தை கவனிக்கத் தொடங்கினார். சிறிது நேரம் பார்த்துவிட்டு, அம்பாள் படம் நன்னா இருக்கு, ஸ்ரீசக்கரத்தில் மூன்று வளையங்களுக்கும் கோணங்களுக்கும் நடுவே உள்ள பாகத்தை ஏன் வெள்ளையாக விட்டுட்டார் என்று கேட்டார் பெரியவா. உடனே அந்த நுணுக்கமான விஷயத்திற்கு விடை கேட்டு பதில் தரும் விளையாட்டையும் ஸ்ரீ பெரியவா தொடங்கினார். சபைக்கு திருவையாறு பாலகிருஷ்ண சாஸ்திரிகள், இஞ்சி கொள்ளை ஜெகதீச சாஸ்திரிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா உபாசகர் ராமகிருஷ்ண சாஸ்திரிகள் அழைத்து வர சொல்லி மூவரையும் அழைத்து வர சொல்லி அனுப்பினார். ஸ்ரீமடத்தில் ஸ்ரீ வித்யை சம்பந்தப்பட்ட சில நூல்களையும் கொண்டு வரச் சொன்னார். வித்வான்களிடம் ஸ்ரீ சக்கர படத்தை காண்பித்து ஸ்ரீ சக்கரத்தில் திரிவாலயத்திற்கும் நாற்பத்தி மூன்று கோணங்களுக்கும் நடுவில் உள்ள இடைவெளிக்கு ஏதாவது வர்ணம் சொல்லியிருக்கா என்று கேட்டார். ஒருவர் பொதுவாக அந்த பாகத்திற்கு எந்த வர்ணமும் குறிப்பிடவில்லை என்றும் ருத்ரயாமலத்தில் பார்க்கலாம் என்றார் ஸ்ரீ பெரியவா. உடனே அந்த புத்தகத்தை கொண்டு வரச் சொல்லி இருபது நிமிடங்கள் பார்த்தார்கள். அந்த புத்தகத்தில் அதை பற்றி ஒன்றும் தெரியவில்லை என்று சொன்னார்கள். ஸ்ரீ பெரியவா அந்த பாகம் ஆகாயத்தை குறிக்கலாம், அதனால அதுக்கு வர்ணமில்லை போலிருக்கு என்று சொன்னார். பிறகு சிறிது யோசித்துவிட்டு வெள்ளை காகிதத்தில் வரையும் போது அந்த பாகத்திற்கு வர்ணம் ஏதும் கொடுக்காமல் விட வேண்டியதாக போறது, அதனால அந்த பாகம் தெரியும். பாக்கி எல்லா கோணங்கள், திரிவளையம், திரிரேகைன்னு எல்லாத்துக்கும் வர்ணம் இருக்கு. ஸ்ரீ சக்கரம் முழுவதும் அம்பாள்தான். அங்கங்கே ஒரு தேவதை கூட இருக்கா. ஆனா இந்த இடைவெளியில ஒரு தேவதையும் இல்லை. அம்பாளுடைய வர்ணம் ஸ்ரீ சக்கரத்துல ஹிரண்ய வர்ணம் என்று தானே சொல்லியிருக்கு. அதனால இந்த இடைவெளியில தங்க வர்ணம் கொடுக்கலாமோல்யோ என்று வித்வான்களை பார்த்து ஒன்றும் தெரியாதவர் போல் மகா ஞானேஸ்வரரான ஸ்ரீ பெரியவா கேட்டார். ரொம்ப சரியா பெரியவா தீர்ப்பு சொல்லிட்டார் என்று வித்வான்கள் ஆமோதித்தனர். இப்படி ஒரு நுணுக்கமான விஷயங்களில் சந்தேகத்தை உண்டு பண்ணி அந்த சிறிய விஷயத்தை பற்றி அதுவரை யாரும் கவனமாக தெரிந்து கொள்ளவில்லை என்பதை அனைவரையும் உணரும்படி செய்து அதில் உள்ள சூட்சமத்தை பலருக்கு அறிவிக்கும் இப்படிப்பட்ட நாடகங்கள் ஸ்ரீ மகா பெரியவாளை சாட்சாத் ஈஸ்வர திரு அவதாரமாக காட்டுவது பல வித்வான்களின் அனுபவமாக அமைந்துள்ளது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.
இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். Thank you.